ஆத்தூரில் பட்டா பெயர் மாற்றம் செய்ய ரூபாய் 10,000 லஞ்சம் வாங்கும் பொழுது கிராம நிர்வாக அலுவலரை கைது செய்த லஞ்ச ஒழிப்பு போலீசார். திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தாலுகா மணலூர் கிராம நிர்வாக அலுவலகத்தில் ஐயம்பாளையத்தை சேர்ந்த பழனிசாமி மகன் இளையராஜா, வயது 45 என்பவர் கன்னிவாடி அருகே மலைத்தெரு கிராம பகுதியில் உள்ள தனது 6.5 ஏக்கர் நிலத்திற்கு பட்டா பெயர் மாற்றம் செய்வதற்காக விண்ணப்பித்திருந்தார். பட்டா பெயர் மாற்றம் செய்ய மணலூர் கிராம நிர்வாக அலுவலர் முருகன் ரூபாய் 10,000 லஞ்சம் கேட்டதால் லஞ்சம் கொடுக்க மனமில்லாத இளையராஜா இது குறித்து திண்டுக்கல் லஞ்ச ஒழிப்பு காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதைத் தொடர்ந்து லஞ்ச ஒழிப்பு டிஎஸ்பி நாகராஜன் தலைமையில் இன்ஸ்பெக்டர்கள் பழனிசாமி, ரூபா, கீதா ராணி உள்ளிட்ட லஞ்ச ஒழிப்பு போலீசார் ரசாயனம் தடவிய பணத்தை கொடுத்து அனுப்பினர். ஆத்தூர் தாலுகா அலுவலக வளாகத்தில் உள்ள VAO சங்க அலுவலக கட்டிடத்தில் மணலூர் கிராம நிர்வாக அலுவலர் முருகன் லஞ்ச பணத்தை இளையராஜாவிடமிருந்து வாங்கும் பொழுது மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு டிஎஸ்பி நாகராஜன் தலைமையிலான போலீசார் கிராம நிர்வாக அலுவலர் முருகனை கையும் களவுமாக பிடித்து கைது செய்து தனி அறையில் வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.